PhD சேரலான்னு சொல்லிட்டு பெரியார் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய பேராசிரியர் மாதையன் சாரை பார்க்க போயிருந்தான். மாதையன் சார் சங்க இலக்கியத்தில் எக்ஸ்பர்ட்டு. எனக்கு சங்க இலக்கியம் பிடிக்கும், நவீன இலக்கியத்தில் நிறையா வாசிக்கக்கூடிய அனுபவம் உண்டு. அப்போ சார்கிட்ட போயிட்டு நான் என்னை வந்து உங்கள் மாணவராக சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னேன். கொஞ்சம் கவனிக்கிறீங்களா? கொஞ்சம் பேச வேண்டாம், லிசனா. அப்போ சார் வந்துட்டு சரி பார்க்கலாம்ப்பா அப்படின்னு சொன்னாங்க. ஒரு 3 முறை அவரோட பேசுகிறதுக்கு முயற்சி பண்ணான். சரி என்ன தலைப்பு எடுக்கலாம்னு சொல்லி சார் கேட்டாங்க. சார் சங்க இலக்கியத்தை வந்து ஒரு அமைப்பியல் நோக்கில் பார்க்கலாம் சார் அப்படின்ற மாதிரி, சங்க இலக்கியன்றது ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு லிட்ரேச்சர், அதை ஒரு மாடர்ன் அப்ரோச்சில் பண்ண முடிஞ்சால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் என்னை மேலே கீழே பார்த்துட்டு தமிழவன் சார் தெரியுமா அப்படின்னு கேட்டார். இல்லை சார் எனக்கு அறிமுகம் இல்லை அப்படின்னா, எனக்கு நம்பரை கொடுத்து சார்கிட்ட பேசுப்பா, பேசிட்டு என்கிட்ட என்னை வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டாரு. சரின்னு தமிழவன் ஐயாவுக்கு ஃபோன் பண்ணேன். அப்போ ஐயா வந்து வார்சாவில் இருந்தாங்க. அப்போ நான் வெளிநாட்டில் இருக்கிறேன்ப்பா, வர்றதுக்கு நாள் ஆகும், நீங்கள் வேறு ஏதாவது முயற்சி பண்ணுங்களேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் மாதையன் சார் உங்களுக்குலாம் தெரியும்னு நினைக்கிறேன், இல்லைன்னா நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். It's a very intellectual இந்த தமிழ் லிட்ரேச்சர். அவர்கிட்ட நான் பண்ண போகிறேன்னு சொன்னோடனே நண்பர்கள்லாம் அவ்வளோதான், என்னை திட்டாத குறை கிடையாது. என்னடா தற்கொலை பண்ண போறியா நீ, அவர்கிட்ட போய் யாராவது PhD முடிச்சுக்கிறாங்களாடா அப்படின்ட்டு ஒரே ராவடி. நானும் அதையும் போய் அவர்கிட்டயே சொல்லிட்டேன். நான் என்ன எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்படி சொல்கிறாங்க, நான் உங்கள்கிட்ட தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் ஐயா கிட்ட பேசுனதையும் சொன்னேன். அவர் சரி வேறு என்ன பண்ண போகிற அப்படின்னு சொன்னார். மாடல் லிட்ரேச்சர் பண்ணிக்கலாம் சார் அப்படின்னா, சரி நாமக்கல் போ, பெருமாள் முருகன் சார் இருப்பார், நான் சொன்னேன்னு சொல்லு அப்படின்னாங்க. போய் சொன்னால் பெருமாள் முருகன் சார்கிட்ட தான் நான் பண்ணேன். ஏன் இந்த நினைவு உங்களோட பகிர்ந்துக்கிறேன்னு சொன்னால், தமிழவன் ஐயாவுக்கும் எனக்கும் அப்போ நடந்த ஒரு உரையாடல். இப்போ ஒரு 4 ஆண்டுகளாக ரொம்ப நெருக்கமாக அவருடைய கதைகள் எல்லாம் சிறுகதைகள்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். ரொம்ப எக்ஸலண்ட். இந்த மாதிரியான ஒரு அப்ரோச் இங்கிலீஷில் நிறைய இருக்குது. இந்த கதையை படித்தேன். இப்போ சார் சொன்னாங்க, ஒரு காமிக்காக சொன்னாங்க, but it is very serious ஒரு நாவல், அது ரொம்ப சீரியஸான நாவல் அது. இப்போ இந்த நாவலை வந்து கருத்துரையாக எப்படி நம்ம ஒரு ஃபிலாசபிக்கலாக இதை அப்ரோச் பண்ணணும். ஏன்னா யங்ஸ்டர்ஸ் இருக்கிறீங்க, நீங்கள் வந்து understand the philosophical approach. Society வந்து தான் தோன்றியெல்லாம் பிரியல, அது ஒரு ஃபிலாசபிக்கலாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த ஃபிலாசபிக்குள்ளே வந்து திணிக்கப்படுறீங்கன்றது வந்து you are conscious. நீங்கள் அப்படி இல்லாமலாம் போய்கிட்டு இருக்கக்கூடாது. இந்த ஒரு பொண்ணு பட்டை அடித்து உத்தராட்செல்லாம் போட்டுட்டு உட்காந்துருக்கிறாப்புல, நான் நெத்தியில் குங்குமம்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறான். ஐ கான்சியஸ், நான் என்ன பண்ணுறேன், எந்த அளவுக்கு நான் அதை ஏற்றுக்கணும் ஏற்றுக்கக்கூடாது அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியும். அதே மாதிரி தான் நீங்களும். ஓகே, இப்போ இந்த நாவலுக்கு வருவோம். இப்போ இந்த நாவலுடைய this is book, இதை நீங்கள் பார்த்துக்கோங்க, வாங்கலாம். நல்ல புத்தகம். ஆனால் நீங்கள் அவ்வளோ ஈஸியாக உள்ளே போக முடியுமானா முயற்சி பண்ணலாம், தப்பு கிடையாது. ஒரு விஷயத்தை படிக்கும்போது நம்மளுக்கு புரியலை அப்படின்னா அங்கே தான் நம்ம படிக்க வேண்டிய தேவை ஏற்படுது.
ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டே போகுதுன்னா அங்கே உங்களுக்கு வேலை இல்லை. ஸோ நம்மளுக்கு ரெண்டு பக்கம் தாண்டும் போது என்னடா சொல்கிறாரு அப்படின்னா தான் நாங்களும் அப்படி தான், என்னடா சொல்கிறாருன்ட்டாருன்னா விட மாட்டோம் புத்தகத்தை. அந்த மாதிரி தான் ரொம்ப காலமாக படித்தோம், வெளியில் வரமாட்டோம். இப்போ தான் ஐயா அவர்களுக்கு இப்போ தான் ரொம்ப காலத்துக்கு அப்புறம் வெளியில் வந்து இப்படிலாம் பேசுகிறோம். பெரும்பாலும் ரீடர்ஸ் நாங்கள் சார் நிறைய புக்கை வாங்குவோம், படிப்போம், எழுதக்கூட மாட்டோம். அப்படியே it is it self எங்களுக்காக, நாங்கள் எங்களுடைய மகிழ்ச்சிக்காக, எங்களுடைய தேவைக்காக நாங்கள் படிச்சுக்கிறோம். ஓகே, இப்போ இந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா காலனிய அழகியலுக்கு எதிரான பின் காலனிய நாவல் அப்படின்னு ஒரு ஸ்மால் ஒரு லெட்டர்ஸில் வந்து இது போட்டிருக்கோம். It is இதுதான் நீங்கள் நம்ம புக்கெல்லாம் ஐயா சொல்லிட்டார், எல்லாத்தையும் நீங்கள் வந்து ரிசீவ் that இல்லையா, அது நீங்கள் படிச்சிட்டீங்க, தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஓகே, இப்போ இதுதான், இதை பேஸ் பண்ணி தான் ஐயா நாவல் எழுதியிருக்கிறார் ஆக்சுவலி, சரிங்களா? இப்போ நாம் இதுக்குள்ளே வந்து வரலாம். இப்போ தமிழ் படித்தவங்க தான் எல்லாருமே இருக்கிறீங்க. பெரும்பாலும் உங்களுக்கு வந்து தமிழ் இலக்கிய வரலாறு நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க, சரிங்களா? ஒரு 2 நிமிஷம் கொஞ்சம் அப்படியே பேசிட்டு போகலாம். இப்போ சங்ககாலம்னு சொல்லுவோம், சேர சோழ பாண்டியர்கள்லாம் ஆட்சி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒரு 400 ஆண்டுகளை சொல்லுவாங்க. அது நம்மளுடைய ட்ரெடிஷன், சரிங்களா? அடுத்து வந்தீங்கன்னா களப்பிரர்கள் வந்தாங்க, வல்லவர்கள் வந்தாங்க, அவங்க ஒரு 500 வருஷங்கள் நம்ம நாட்டை ஆட்சி பண்ணாங்க, சரியா? பக்தி இலக்கியம் அப்படியே பரவலாக வந்தது. அதை தாண்டி வந்தீங்கன்னா பிற்கால சோழர்கள், ராஜராஜ சோழன் வந்து அவர் ஒரு 400 வருஷம் தமிழ்நாட்டை வந்து ஆட்சி பண்ணி அவருக்கான பிலாசபிக்கல் அப்ரோச்சை கொடுத்துட்டு போனார். பின்னாடி வந்து பாண்டியர், பிற்கால பாண்டியர்கள் வந்து ஆங்கிலேயரோடெல்லாம் உறவு கொண்டு அண்ணன் தம்பி சண்டை போட்டு நிறைய தமிழ்நாட்டு குழப்பத்தெல்லாம் உருவாக்கிட்டு போனாங்க. 16th செஞ்சுரியில் வந்து ஆங்கிலேயர்கள் உள்ளே வந்தாங்க, அவங்க ஒரு பிலாசபிக்கல் நம்மக்கிட்ட கொடுத்துட்டு போனாங்க. ஸோ இங்கே தான் டச் the point. 16ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு ஆங்கிலேயர்கள் உள்ளே வர்றாங்க இல்லைங்களா, அதுதான் கலோனியலிசம். இப்போ இந்த இடத்துல நம்ம என்னவா மாற்றப்படுறோன்றதை வந்து நீங்கள் ஆழமாக சிந்திக்கணும், ரொம்ப முக்கியமாக சிந்திக்கணும். 16ஆம் நூற்றாண்டில் வந்து அவங்க எஜுகேஷனை கொண்டு வந்து, பிஸ்னஸை கொண்டு வந்து நம்ம நாட்டெல்லாம் சுரண்டி நம்மளை என்னவா மாற்றிருக்கு. நான் வேறு சபார்டினேட். ஒரு நண்பர் சொன்னார், அவருக்கு வந்து அவர் பிழைக்கிறதுக்கு வந்து ஒரு மீன் தொழிலாளின்னு வச்சுக்கோங்களேன், எதுனாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ அவர்கிட்ட வந்து நீங்கள் வலையை வாங்கி கொடுத்துருங்க, வலையை கொடுங்க, அவர் அதில் பொழைச்சிட்டு போவார், காசு கொடுக்காதீங்க அப்படின்னு சொன்னார். அப்போ இன்னொரு தம்பி கேட்டார், கடலில் மீன் கிடக்குது, சரியா, நம்மக்கிட்ட வலை இல்லை, யாருக்கிட்டையாவது போய் செய்கிறோம், வலையை கொடுத்துட்டோம், அவர் மீன் பிடிச்சிட்டார். ஆனால் அந்த வலை யாருக்கு சொந்தமானதுன்றதுல தான் பொலிட்டிக்கல் இருக்குது, சரியா? வலை யார் வச்சிருக்கிறானோ அவன் தான் அந்த உழைப்பை எடுத்துக்குவான். அப்போ நீங்கள் எங்கே வேலைக்கு போனாலும் அந்த வலை யாருக்கு சொந்தமானது அப்படின்றதுல நீ கான்சியஸ்.
இல்லையா? உங்களுக்கு இருந்தால் நீங்கள் அதிகாரத்தில் வந்துடுவீங்க, உங்களுக்கு இல்லைன்னா அதிகாரத்துக்கு உட்படுவீங்க. இதுதான் தன்மை. அப்போ கலோனியலிசம் என்ன பண்ணுது அப்படின்னா, நம்மளுக்கு இப்போ நான் சொன்ன வரலாறுல இல்லையா, நம்மளுடைய ட்ரெடிஷ்னலில் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய ட்ரெடிஷ்னலில் நம்ம அதை வந்து மாற்றி பார்க்கறது இல்லை. சமூகம் வந்து அப்படி கிடையாது. சங்க காலம் இப்போ ஒரு திருக்குறள் எடுத்துக்கொள்ளுங்க, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை. இது எப்படி நியாயம் பாருங்க, என்னை திட்டுறவனை போய் நான் பொறுத்துக்கணுமா? அப்போ என்ன எனக்கு டீச் பண்ணுறாங்க? என்னுடைய முதலாளி என்னை திட்டுவார், நான் பொறுத்துக்கணுமா? ஒரு நில உடைமையாளர் வந்து விவசாயியை திட்டுவான், அராஜகம் பண்ணுவான், நான் பொறுத்துக்கணுமா? இல்லையா? அப்போ அந்த குறள் யாருக்கானதாக இருக்குது அப்படின்றத நாம அதாவது குறள் யாருக்கானதுன்றது ஓகே, நாம் எந்த இடத்துல இருக்கிறோம், அந்த குறளில் நாம் யார் அப்படின்றதுல கவனமாக இருக்கணும் இல்லையா? அப்போ நம்ம ட்ரெடிஷ்னலாக நீங்கள் குருட்டுத்தனமாக அப்படியே ஏற்றுட்டு போகக்கூடாது, நம்பக்கூடாது. அதை இப்போ நம்ம கொஞ்சம் அப்படியே ஃபாலோ பண்ணணும் இல்லையா? இப்போ கலோனியலிசம் வந்ததுக்கப்புறம் ஆங்கிலேயர்கள் வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய கட்டமைப்பை கொடுத்தாங்க. எப்போ வரைக்கும்? 1947 வரைக்கும் ஆங்கிலேயர்கள் நம்ம நாட்டை ஆட்சி பண்ணாங்க, இன்க்ளூடிங் தமிழ்நாடு. சரிங்களா? இது உங்களுக்கு தெரியும். வீரபாண்டிய கட்டபொம்மனோ, வேலு நாச்சியாரோ, சிப்பாய் கழகமோ, இந்த வரலாறுலாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. சரியா? இந்த பின்புலத்தெல்லாம் யோசனை பண்ணுங்க. இப்போ கலோனியலிசம் வந்துருச்சு. இதற்கு எதிரான, அப்போ ஆங்கிலேயர்கள் நம்மளுக்கு எந்த மாதிரியான வாழ்க்கை முறையை கற்றுக் கொடுத்தார்களோ அதற்கு எதிரான ஒரு பின்னவீன பின் காலனிய நாவல்கள் இல்லையா? போஸ்ட் கலோனியலிசம் இது இன்னும் வரவே இல்லை, தமிழில் யாரும் பேசக்கூட இல்லை. ஆனால் இங்கிலீஷில் கிட்டத்தட்ட 30 வருஷமாக பேசிட்டாங்க, 30 வருஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழில் இன்னும் பேசுறதுக்கு இல்லை. இது ஐயா மாதிரி மேலாப்பில் இருக்குது, அதை பற்றி நம்ம ரொம்ப டிஸ்கஸ் பண்ணலை இல்லையா? இப்போ நம்ம 1947க்கு அப்புறம் தமிழ்நாடு எப்படி இருக்குது, இந்தியா எப்படி இருக்குது அப்படின்றத வேறு வேறு வார்த்தைகளில் வேறு வேறு சூழல்களில், சரிங்களா, உங்களுக்கு சொல்கிறது தான் இந்த நாவல். அப்போ 47க்கு அப்புறம் என்ன இந்தியாவில் நடந்திருக்குது, என்ன தமிழ்நாட்டில் நடந்திருக்குதுன்னு கொஞ்சம் நிதானமாக பார்க்கலாம். கதை வந்து பேர் வேறு வேறு இருக்குது, அவ்வளோதான், 2 நிமிஷம் இல்லையா, வேறு வேறு இருக்குது, நம்ம பார்த்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், சுதந்திரம் வாங்கணுன்னுமே மகாத்மா காந்தி சுட்டு கொலை பண்ணுறாரு, நவகாளி கலவரம் நடக்குது, சரியா? அப்போ அந்த கலவரத்தையும் சுட்டு கொல்லப்படுறதையும் நீங்கள் என்ன பார்வையில் பார்க்கணும்? சுட்டவர் யார்? RSSஐ சார்ந்தவர். மகாத்மா காந்தி என்ன பண்ணாருங்க? ஒரு அகிம்சை கொள்கையை கொண்டு வந்தார். இந்த அகிம்சை கொள்கை எதை சார்ந்தது அப்படின்றத நீங்கள் அனலைஸ் பண்ணணும். அவர் கொண்டு வந்த கொள்கை கிட்டத்தட்ட இன்னை வரைக்கும் இருக்குது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 69 வரைக்கும் இருந்தது, சரிங்களா? நம்ம பேரறிஞர் அண்ணா அவர்கள் இந்த காந்திய கொள்கையை வந்து அதை மாற்றுறதுக்கு என்ன பண்ணாருன்னா 30 வருஷம் பாடுபட்டார்.
30 இயர்ஸ் அவர் தொடர்ந்து அரசியலில் வந்து என்ன பண்ணாருன்னா அந்த காந்திய கொள்கையை வந்து வீழ்த்துறதுக்கு முயற்சி பண்ணார். அப்போ அவர் எடுத்துக்கொண்டது என்னன்னு கேட்டிங்கன்னா லாங்குவேஜ் தான், மொழியை தான் எடுத்துக்கிட்டார். அப்போ அவர்கள் என்ன பண்ணுறாங்க, தேசியத்தை கொண்டு வர்றாங்க, அஹிம்சையை சொல்கிறாங்க. அதுக்கு மாற்றாக வந்து அவர் என்ன பண்ணுறாரு, மொழி கொள்கை எடுத்துக்கிட்டு பேசுகிறார். எப்போ ஸ்பார்க் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ராஜாஜி என்ன பண்ணுறாரு அப்படின்னா இந்தியை வந்து திணிக்கிறாங்க. அப்போ இந்திய எதிர்ப்பு போராட்டம் வரும்போது ஏற்கனவே இவங்க ஒரு ப்ரிப்பரேஷன்ஸில் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து தமிழை வந்து ஃபோக்கஸ் பண்ணி தமிழுன்ற ஒரு டயலாக்ஸு, சரிங்களா, அந்த மொழியால் கட்டமைக்கக்கூடிய ஒரு டயலாக்ஸ் மூலமாக ஒரு பொலிட்டிக்கல் சேஞ்சஸை கொண்டு வரதுக்கு அண்ணா முயற்சி பண்ணுறாரு. 30 இயர்ஸ் கடுமையான முயற்சி பண்ணுறாரு, சக்ஸஸ் ஆயிடுறாரு. மொழி கொள்கை இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் அவருக்கு கை கொடுக்குது, கெட் the power. தமிழ்நாட்டில் வந்து காங்கிரஸை தூக்கி எறிஞ்சிட்டு வந்து திராவிட கொள்கை வந்துருச்சு. எதை பேஸ் பண்ணி வந்துச்சு? மக்களுடைய முன்னேற்றத்தை பற்றி பேஸ் பண்ணியோ மக்களுடைய அரசியல் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காகவோ இல்லை, மொழியை ஒரு அளவுகோலாக வைத்துக்கொண்டு அவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்க இல்லையா? இப்போ யாரெல்லாம் அறிஞர் அண்ணாக்கு அப்புறம் மொழியை பயன்படுத்தினவர் கலைஞர் கருணாநிதி, அவருக்கு அப்புறம் எம்ஜிஆர், அவர் சினிமாவை உள்ளே கொண்டு வந்துட்டார். அவருக்கு தொடர்ச்சியாக ஜெயலலிதா வந்தாங்க. ஜெயலலிதாவுக்கு அப்புறம் இப்போ என்ன இருக்குது, அவங்களுடைய அந்த கட்சி சார்ந்தவங்க இப்போ கலைஞருடைய மகன் வந்திருக்கிறார். இதுதான் கடந்த 45 ஆண்டுகளாக தமிழகத்தினுடைய வரலாறு, ஐ மீன் போஸ்ட் கலோனியலிசத்தினுடைய வரலாறு. இந்த வரலாற்று பின்புலத்தில் தான் அதை நேரடியாக சொல்ல முடியும். இப்போ ஜெயலலிதாவை நீங்கள் திட்டிங்கன்னா பாக்கியத்தாயின்னு சொல்றதுக்கு போல ஜெயலலிதான்னு சொன்னீங்கன்னா ஐயாவை தூக்கி பொடா சட்டத்தில் உள்ள தூக்கி போட்டுருவாங்க, இல்லை தடா சட்டத்தில் உள்ள தூக்கி போட்டுருவாங்க. வைகோ வந்து ஜாமீன் கூட தர மாட்டாங்க. ஸோ அப்போ என்ன பண்ண வேண்டியிருக்குதுங்க, வேற ஒரு பேரில் வேற விதமாக தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்குது. அப்போ இந்த நாவல் என்ன செய்யுது அப்படின்னா, கரண்ட் நடைமுறையில் இருக்கக்கூடிய நம்மளையெல்லாம் ஆட்சி செய்கின்ற, நாம் என்ன சிந்திக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல உட்காந்து பேசுகின்ற, அது சட்டமன்றமோ பாராளுமன்றமோ. இப்போ பாருங்கள், நாடாளுமன்றத்துக்கெல்லாம் எலெக்ஷனில் வந்து ஜெயிச்சாங்க. என்ன மாதிரியான காமெடி பாருங்கள். நம்மளை வச்சுட்டு நம்ம ஓட்டு போட்டு நம்ம தேர்ந்தெடுத்து நம்மளை வந்து என்ன பண்ணுறாங்க, ஆதிக்கம் செலுத்துகிறாங்க. நம்மளை வந்து என்ன பண்ணுறாங்க, ஒடுக்குமுறைப்படுத்துகிறாங்க இல்லையா? இப்போ இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு, இப்போ நான் நரேந்திர மோடியை பற்றி ஏதாவது சொன்னேன்னா அவ்வளோதான், நாளைக்கு கியூ பிரான்ச்சில் வந்து எங்கள் வீட்டில் வந்து நின்றுவோம். யாரா இருந்தாலும் இவர் என்னையா அப்படி பேசுகிறாரு, இவருக்கு பின்புலம் யார் இருக்கிறாரு, இவர் நக்சலைட்டா, மாவோயிஸ்டா, தீவிரவாதியா, முஸ்லீம்களுக்கு சொந்தக்கார ஏதாவது இருக்குதா இப்படின்னு கிட்டத்தட்ட நான் எங்கே போனாலும் பின்னாடி ஆள் வரும். அப்போ இதெல்லாம் உங்களுக்கு இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணுன்றக்காண்டி சொல்கிறேன். It's a limit that நீங்கள் அதுக்குள்ளே வராதனால உங்களை யாருக்கும் தெரியாது. ஆனால் இதுக்குள்ளே நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு கஷ்டம் இல்லையா? இது என்னதுங்க, அதிகாரத்துக்கான ஒரு போட்டி. அதிகாரம் தான் நம்மளை ஆளுது.
இப்போ நாம் யாருடைய ஒரு ஓட்டு போடுறீங்கன்னா யாருடைய பிரதிநிதியாக ஓட்டு போடுறீங்க அப்படின்றதான் முக்கியமான விஷயம். இப்போ இதில் வந்து ஒரு கேரக்டர் வர அதோட நான் முடிச்சுக்கிறேன், அதோட முடிச்சுக்கிறேன் நான். சோஃபியில் ஒருத்தர்கிட்ட கேட்குறாங்க, டே உண்மையை சொல்லு அப்படின்னு அவனை அடித்து மல்லு கட்டுறாங்க. சரியா? எது அதுக்குள்ளே அதை தாண்டி எதுவுமே வராது. உண்மையை சொல்லு அப்படின்னு அவனை அடி அடி அடித்து கொடுமைப்படுத்துகிறாங்க, சித்திரவதை பண்ணுறாங்க. சரிங்களா? கிட்டத்தட்ட சித்திரவதைன்றது வந்து ஒரு ஹிட்லர் காலத்தில் இருக்கக்கூடிய சித்திரவதையை விட அது அல்லது வந்து கம்யூனிஸ்டுகளை ஒடுக்கப்பட்ட காலத்தில் இருக்கக்கூடிய சித்திரவதையை விட ஒரு சித்திரவதை இங்கே நடக்குது. அப்போ அவர் உண்மையை சொல்ல மாட்டேங்கிறார். சரியா? அவருடைய மலக்குடலில் வந்து என்ன செய்கிறாங்கன்னா காய்ச்சிய இரும்பை வந்து திணிச்சு அவரை கொடுமைப்படுத்துகிறாங்க. இந்த காட்சி வந்து வருது. நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த உண்மைன்றது என்னது? அதுதான். அப்போ அவர் என்ன உண்மையை சொல்ல மாட்டேங்கிறாரு? நான் மக்களுக்காக உழைக்கிறேன், ஆளும் வர்க்கத்துக்கு நான் எதிரியாக இருக்கிறேன்றதை வந்து அவன் கேட்குறான். அவன் வந்து டிக்ளரேஷன் கேட்குறான். ஆமாம், நான் வந்து இருக்கக்கூடிய ஆட்சி அரசாங்கத்துக்கு எதிராக நான் வந்து எதிராக செயல்படுறேன். இந்த ஆட்சி அரசாங்கம் வந்து மக்களுக்கு விரோதமானதாக இருக்குது, மக்களை ஒடுக்குமுறை பண்ணுது, அதுக்கு எதிராக நான் செயல்படுறேன் அப்படின்னு அந்த உண்மையை சொல்ல சொல்கிறான். ஸோ பனிஷ்டு, அவனை தண்டிக்கிறதுக்கான சட்டத்துக்கு உட்படுத்துக்காக அவன் கேட்குறான். அவன் சொல்ல மாட்டேங்கிறான். நாடு மக்களுக்கான நாடு, நான் ஒன்றும் எதிரெல்லாம் பண்ணல, மக்களோட பிரதிநிதியாக நான் இருக்கிறேன்றதை தான் அவன் அந்த கொடுமையெல்லாம் சித்திரவதையெல்லாம் தாங்கிக்கிறான். அவனுடைய தம்பி என்ன பண்ணுறான்னு சொன்னால், அவன் அவனாக மாறிடுறான்னு நாவல் போகுது. அவன் செத்து போகிறான், சித்திரவதை தாங்க முடியாமல் செத்து போகிறான். ஆனால் இவன் அவனாக மாறுறான். அப்போ என்ன அர்த்தம்? மக்களுக்காக தொடர்ச்சியாக ஒரு கூட்டம் என்ன செய்யும், அவன் அதை பின்பற்றி வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்றத பற்றி அவங்க சொல்கிறாங்க. ஸோ இது நம்ம சோவியத் யூனியனை பற்றி சில விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. யாழ்ப்பாணத்தில் அந்த நூலகம் எரிக்கப்பட்ட விஷயத்தை பற்றி ஐயா சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் சமகாலத்தில் முக்கியமான நிகழ்வுகள். இன்றைய தலைமுறையாகிய நீங்கள் இதை ரொம்ப ஆழமாக பகுத்தாய்வு செய்யணும். எதிர்கால அரசியல் அதிகாரம் என்பது யார் கையில் இருக்கணும், யார் கையில் இருந்தால் இந்தியாவுடைய வளர்ச்சி என்பது மக்களுக்கான வளர்ச்சியாக இருக்கும் அப்படின்றதான். இதை நேரடியாக நீங்கள் சொன்னீங்கன்னா சட்டத்துக்கு உட்பட்டுருவீங்க. அதை மறைமுகமாக சொன்ன ஒரு நாவல் தான் சரித்திரத்தில் படிந்த நிழல்கள். வெரி எக்ஸலண்ட் ஒர்க்கு. ஐயாவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி.
நன்றி. இன்னும் ஒரு செக்ஷன் இருக்கு, 2 பேர் தான். நம்ம வந்து முடிச்சுட்டு 1:30 மணிக்கு சாப்பிட போகலாம், சரிங்களா? இல்லை கொஞ்சம்.